ஏய் படிக்குது, நான் தான் புடிச்சுன்னு போறேன் வரேன்னு சொன்னேன். அதுக்குள்ள என்ன உனக்கு அவசரம்? எங்க போற?
மூஞ்சி கழுவணும்.
நான் கழுவி விடுறேன் இரு. படிக்குது, கீழே விழுந்துருந்தா என்ன ஆயிக்கிறது? நான் வரேன்னு தானே சொன்னானே. இரு, நான் என்னத்துக்கிறேன் உனக்கு, நீ ஏன் வர கஷ்டப்பட்டு? இரு இரு. தவறி கீழே வந்து அடிப்படும் இல்ல, நீ வரேன்னு சொல்றதுக்குள்ள வந்துடுற. இந்தா நீ உக்காந்துக்க, நீ உக்காந்துக்க, உக்கார் கீழே உக்கார் உக்கார் உக்கார். ஆ நிதானமா நிதானமா, முடியலையா? ஆ ஆ இந்த பைக்கை பிடிச்சி. ஆ கீழே விடு.
ம்
ஆ நீ ஒண்டியெல்லாம் வரக்கூடாது, நான் தான் கரை செய்யறதுக்குன்னு உனக்கு என்னத்துக்கு அந்த காசு அதை சொல்லு.
போதும் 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 கேட்டும்.
ஆ ஏழு வரையா? இங்கே உக்காந்துக்கிறியா? ஏழு
வரேன், நான் டீ குடிச்சியா
ஏழு. இதாம்மா இதாம்மா. ஹாஸ்பிட்டலுக்கு போச்சு பார்த்துச்சு பண்ணுச்சு தோ தோ தோன்றாங்க. என்ன பண்ணுறதுப்பா? நம்மளுக்கு கண்ணு கை கால் இருந்தால் தான் நல்லது, அது இல்லைனாவே கஷ்டம்தான்ப்பா. கண்ணுன்னா என்ன, ரெண்டு கண்ணா நான் பார்க்குறேன் உனக்கு நல்லா ஆகிற வரைக்கும் நீ என்ன பயப்படாத. ஓகே
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிக்கினா போதும்.
பார்த்து பத்திரம். ஆ சாப்பிட்றியா?
சாப்பாடெல்லாம் கொஞ்சம்
எப்போட்னாட்டா?
நோக்கணும்.
ஆ வரேன் இது எட்டுன்னு வரேன். ஏன் வந்துடாத முன்ன மாதிரி நான் போட்டு வரேன். அங்கே உக்காந்துரு, கீழே வந்துருப்பாரு, படி விழுந்துருவேன். அந்த மனுஷனுக்கு இப்படி ஆகிப்போகுது, எந்த நேரத்தில் என்ன ஆகுது எப்படின்னு தெரியுதுல. கண்ணு முடியாமல் போனதும் போனதும் ஒரு தாள் உக்காந்துக்குச்சு. நம்மளுக்கு அங்கங்கே அங்கங்கே போய் போய் நம்மளுக்கு வேலை செஞ்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து போடும் பண்ணும். இப்போ இப்படி ஆகி போச்சு. என்ன பண்ணுறது பொம்நாட்டிகளுக்கு? ஆம்பளை நல்ல துணை நல்லா இருக்கிற வரைக்கும் நல்லா இருந்தாவா அது நம்மளுக்கு எத்தனை பண்ணிக்கோ. இப்போ
அதுக்கெல்லாம் என்னம்மா கவலைப்படுற?
என்ன பண்றது? அவன் பாட்டுக்கு அவன் வேலை செஞ்சுக்கவில்லை. நீ எனக்கு இப்ப செய்யறதுக்கு கஷ்டம் இல்லை. அவன் வேலையை செஞ்சுக்கினா இதாகும். இப்ப எவ்வளோ பேஜாரு இப்ப பாருப்போ. யார்
நடக்கிறது நடக்கிறது நடக்குது. நானே கவலைப்படலை, நீ ஏம்மா கவலைப்படுற?
எங்க
முடிஞ்சா பாரு, இல்லைன்னா கொடு. நான் எப்படியோ ஒன்று பார்த்து பண்ணுறேன். கை தொட்டு இதுனா வருது.
இப்படி இப்படி ஒன்றும் வேணாம், ஓட்டுறோம் கம்முன்னு இரு. நான் தான் யாரும் சொல்றதுக்கெல்லாம் சடிக்கலையா. உனக்கு இப்படி கீதுன்னு பேஜாரா இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. பாட்டுக்கு திரிஞ்சு நிற்கவும் இல்லை, காக்கா குருவி மாதிரி போயின்னு வந்து அப்படி திரிஞ்சு நிற்குவ. இப்போ கண்ணு கொஞ்சம் முடியாம பறந்து ஒரு தாட ஆயிட்டேன்னு சொல்றேன். அந்த வேதனை சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. உனக்கு என்ன நான் பாத்துக்கிறேன், நல்லாகுதான் கொஞ்சம் இதாகுன்றாங்க டாக்டருங்க.
லேட் ஆகுன்றாங்க.
ஆ ஆ இந்தா இந்த தண்ணி குடிச்சிக்க.
இருப்பா,
இரு இரு இரு. ஆ ஆ ஆ ம் ம் இரு.
தரிசிக்கிறேன்.
ஆ துணியை மாத்திக்க, துணியை மாத்தி விட்டுறேன். பேண்ட் வேணுமெனா கிட்ட நல்லா இருக்குது. இதை மாத்திக்க, எல்லாம் வேர்வை நாற்று அடிக்குது. தேடாது, இரு இரு. கண்ணு வலி இது பண்ணு, இரு நான் காட்டுறேன், இரு இரு இரு. கண்ணு சரியாச்சானாக்கா நீயே பண்ணிக்கிற, அது வரைக்கும் பண்றேன், இரு. நீ ஏன் இது பண்ற? இரு இரு, நிதானமா நிதானமா. ஒரு கொஞ்ச நாளைக்கு எல்லாம் போட்டு பார்த்து சரின்னு சரியா போகுது. இரு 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 இரு, நிதானமா நிதானமா. கண்ணு ம் இரு வரேன். கோல் ஒன்று இந்தா அந்த கோல். ஆ இது எங்கன்னா போன இப்படி கிட்ட கிட்ட போனா பிடிச்சி ஊனி எழுந்துக்கோ, பார்த்து பத்திரம்.
ம். ஆ ஆ
நான் தொலை எல்லாம் போகாது எங்கேயும்.
ஆ ஆ
ஆ ஆ நான் போய் கண்ணுக்கு மருந்து வாங்கின்னு வரேன், வாங்கின்னு வந்துடுறேன் நான்.
சரி சரி, பார்த்துன்னு வா, பத்திரம்.
ஆ
கேஸ் லைட்டராக காணுமா?
உட்கார வச்சுட்டு போனாலும் எங்க போச்சுன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ, ஏ என்னம்மா பண்ற?
சுடு தண்ணி சுடு தண்ணி வைக்கிறேன்.
ஐயோ, நான் என்ன சொன்னேன்? நான் எதுவும் பண்ணாத தானே சொன்னேன்.
ஆ,
இது உயிர் சம்பந்தப்பட்டது, அது போனா வருமா? இதுல போய் நீ விளையாடுறியா எப்படி? அப்ப கொஞ்ச நேரம் இருந்தா நான் தான் வந்திருந்தாலும் சொன்னேன். இங்க சிம்முன்னு பார்த்தேன்.
சிம்மில் சிம்மில் தான் வச்சு பற்ற வைக்கலான்னு.
ஐயோ அம்மா வா, அது எவ்வளவு பெரிய விஷயம். அதை போய் பத்த வச்சு தைரியமா நீ வந்துக்கிறியா? அது அங்கிருந்து வந்துக்கிறியா? தவறி கீழே விழ விடமாட்டியா நீ?
இது என்ன மாமூல் இடம் தானம்மா, இப்போ தானே.
மாமூல் இடம்னாக்கா கேஸ் போய் பத்த வைக்க நான் வச்சு கொடுக்குறேன். நீ போய் உக்காரு. ம்.